ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம சேமித்து வைக்கிறது வந்து நாளைக்கு ஒரு சில வருஷம் கழித்து பார்க்கும்போது அது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தொகையாக வந்து அது மாறி இருக்கும். அதுதான் உண்மை. அந்த மாதிரி நான் வந்து சின்ன சின்ன சேமிப்பு சேமித்து தான் நான் வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்து நான் நகைகள்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதற்கான வீடியோலாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட வந்து எனக்கு இவ்வளோ தான் 20,000 ரூபாய் தான் சம்பளம், எங்களுக்கு 13,000 தான் சம்பளம் அந்த மாதிரி சொல்லும்போது அவங்கெல்லாம் வந்து எப்படி இந்த சிறு சேமிப்பில் வந்து ஒரு நகையோ இல்லை பெரிய வேறு ஏதாவது ஒரு பெரிய விஷயங்கள் வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கோ வந்து இந்த சிறு சேமிப்பு எவ்வளோ தூரம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. கம்மி சம்பளம் இருக்குன்றவங்க கூட கவலைப்படாமல் இந்த சிம்பிளான சேவிங்ஸ் மெத்தடை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்கள் கையில் வந்து ஒரு 70,000 ரூபாய் கிட்ட வரைக்கும் சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அது என்ன மெத்தடு, எப்படி நீங்கள் அந்த காசை சேமித்து வச்சு எதில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு 70,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சின்னதான வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் இங்கே எழுதியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெய்லி சேவிங்ஸ் மெத்தடுன்னு சொல்லி எழுதியிருக்கேன். இதில் வந்து யார் வேணால் எப்படி வேணால் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதாவது மாத சம்பளம் இருக்கிறவங்களும் சரி, தின சம்பளம் இருக்கிறவங்களும் சரி, வார சம்பளம் இருக்கிறவங்களும் சரி, யார் வேணால் எந்த முறையில் உங்களுக்கு சம்பளம் வந்து கிடைச்சாலும் இந்த முறையில் எளிதாக வந்து சேமிக்கலாம். ஒரு மாதத்துக்கு 30, 31 அந்த மாதிரி டேட் இருக்கும். நான் டிஃபால்ட்டாக 30 தேதி எடுத்திருக்கேன். ஸோ 1லேருந்து 30 தேதி இருக்கு இல்லையா, இதில் டெய்லி நீங்கள் ஒரு 25 ரூபா, வெறும் 25 ரூபா நீங்கள் எடுத்து வச்சா போதும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா 25 ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை, ஒரு பொருளோட விலையாக தான் இருக்கும், சரிங்களா? இல்லை நம்ம இப்போ ஒரு பானிபூரி வாங்க போகிறோம், ஒரு பானிபூரியோட விலை கூட இப்போதைக்கு 20 ரூபாலேருந்து 25 ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க வந்து இப்போ பானிபூரி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி தரவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த 25 ரூபாயை இந்த மாதிரி சேமித்து வைங்க. அந்த 25 ரூபான்றது குழந்தைக்கு வந்து வாங்கி தரலனாலும் அது வந்து அந்த பானிபூரியை நம்ம வீட்டில் வந்து வேறு விதமாக ஹெல்த்தியாக கொடுத்துக்கலாம். அவங்களுக்கு அந்த ஆல்டர்னேட் ஆப்ஷனும் கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கு சேமிக்கிறதுக்கு அது ஒரு தொகையான மாதிரியும் இருக்கும். ஸோ நான் வந்து அந்த 25 ரூபான்றது எளிமையாக சேமிக்கிறதுக்காக நான் அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அப்போ 25 ரூபாய் நீங்கள் டெய்லி சேமிச்சிங்க அப்படின்னா எடுத்து வைக்கிறது. இதே இல்லை எனக்கு வார சம்பளம் அப்படின்னா அப்போ வாரத்தில் ஒரு தடவை வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 175 ரூபாய் எடுத்து வைக்கணும். இப்போ ஒரு வாரம்னா மாதத்துக்கு அப்போ எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா 750 ரூபா. இல்லை எனக்கு மாத சம்பளம் தான் வருது, இந்த மாதிரி கம்மி சம்பளத்தில் வர்றவங்களா இருக்கிறீங்க, வாங்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா 750 ரூபா சம்பளம் வந்த கையோட 750 ரூபா எடுத்து நீங்கள் உண்டியலில் போட்டு வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சுட்டே வரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த ஒரு 12 மாதத்துக்கு நீங்கள் இந்த 750 750 சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அதுவே கிட்டத்தட்ட 9,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 9,000 ரூபான்றதை வந்து நம்ம வந்து ஒரு ரவுண்ட் ஆஃபாக எடுத்துக்கலாம். எப்படின்னா நீங்கள் அது இல்லாமல் சில சேமிப்புகள்லாம் சேமிப்பீங்க இல்லையா? இப்போ சில்லற காசெல்லாம் மீந்திருக்கும், அந்த மாதிரியெல்லாம் சேமித்து வச்சிங்கன்னா அது ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும் இல்லையா? நான் ஒரு ரவுண்ட் ஆஃப்க்கு எடுத்திருக்கேன், கேல்குலேஷனுக்கு ஈஸியாக இருக்கணுமேன்றதுக்காக. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கிது. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா இந்த 10,000 ரூபாயை எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து 70,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்குன்றதுக்கான வீடியோ தான் இது. வீடியோட கண்டினியூவேஷன் தான். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய ஸ்கீம் இருக்குது. அதில் டேர்ம் டெபாசிட்டுன்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்க இல்லையா? என்னோட வீடியோவில் இது வரைக்கும் நான் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் பற்றி வந்து பெருசாக சொல்லியிருந்திருக்க மாட்டேன். கோல்டு வந்து பற்றி தான் சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் இன்றைக்கி விற்கிற விலைவாசியில் வந்து இந்த மாதிரி குறைஞ்ச சம்பளம் வாங்குறவங்களும் வந்து என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுனால தான் நான் இனிமேல் போஸ்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரி என்னென்ன சின்ன சின்ன சேவிங்ஸ் மெத்தடெல்லாம் இருக்கோ நான் அப்பப்போ உங்களுக்கு நான் வந்து என் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன், உங்களுக்கு சொல்கிறேன். என் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து டேர்ம் டெபாசிட் நான் வந்து எடுத்திருக்கேன். டேர்ம் டெபாசிட் நீங்கள் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு வீடியோ யூடியூப்பில் எடுத்தேன்லாம் அதை பற்றி போஸ்ட் ஆஃபீஸ் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. நான் பேசிக்காக எழுதியிருக்கேன். ஸோ ஒரு வருஷத்துக்கான அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வந்து 6.9, அடுத்த வருஷம் 7.0, அடுத்த தேர்ட் இயர் வந்து 7.1, இதில் ஃபோர்த் இயர் கிடையாது, ஃபிஃப்த் இயர் தான் 7.5. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு இந்த 10,000 ரூபாயை நீங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் போடுங்க, சரிங்களா? அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் குவார்டர்லி நான் அதாவது குவார்டர்லினா 12 மாதத்தில் ஒரு 4 4 மாதன்றது குவார்டர்லி. அந்த 4 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த அமௌண்ட் வந்து வேரி ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வேரி ஆகுன்றாங்க. ரொம்ப பெருசாக வித்தியாசம் இருக்காது. அப்போ இந்த 6.9 வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து குவார்டர்லி குவார்டர்லி உங்களுடைய கொடுத்துருக்க அமௌண்ட்டோட, ஸோ உங்களுடைய அமௌண்ட் வந்து ஒவ்வொரு குவார்டர்லி 4 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஆனால் ஆனுவலாக தான் அது வந்து மொத்தமாக ஆட் ஆகும், சரிங்களா? ஸோ அப்போ 6.9ன்றது ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் இந்த 10,000 ரூபாயை நீங்கள் போடுங்க. இப்போ இந்த 10,000 ரூபாயை நீங்கள் போடும்போது உங்களுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 10,708. நான் வந்து ஆரம்பத்தில் இந்த குவார்டர்லி இது இன்னும் இல்லாமல் நான் பொதுவாக எழுதினேன், அதனால உங்களுக்கு வந்து இங்கே வந்து நான் கேல்குலேஷனில் கொஞ்சம் தப்பாக போட்டிருக்கேன். ஸோ இது வேண்டாம். ஸோ 10,708 ரூபாய் உங்களுக்கு அந்த வருஷத்தோட எண்டில் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டெய்லி சேவிங் சேலஞ்ச் இருக்குங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு வருஷமும் இல்லை, வருஷம் வருஷம் இனிமேல் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். அப்போ இந்த ஃபஸ்ட்டு 10,000 ரூபாய் நீங்கள் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு 10,708 அந்த மாறுற முடிவில் உங்களுக்கு இன்னொரு ஒரு 10,000 ரூபாயும் சேர்த்துருப்பீங்க. அந்த 10,000 கொண்டு போய் நீங்கள் அதே மாதிரி ஃபஸ்ட் டேர்ம் டெபாசிட்டில் போடுறீங்க, அதுக்கு 6.9 இன்ட்ரெஸ்ட்டு.
இப்போ முன்னாடியே வந்து நீங்கள் சேர்ந்துருக்க 10,708 ரூபாயை நீங்கள் வந்து எடுக்க வேணாம். இப்போ நீங்கள் அதை எடுக்காமல் விட்டீங்கன்னா அதுவே ஆட்டோ ரினிவல் ஆகிடும். அப்போ அடுத்த வருஷம் வந்து திருப்பி 7.0, அதாவது 7% இன்ட்ரெஸ்ட்டுக்கு அது எடுத்துட்டு அதே மாதிரி அதை நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது 11,477 ரூபாய். இதை வந்து நீங்கள் எடுக்காமல் விட்டீங்கன்னா அது மூணாவது வருஷம் வந்து 7.1 இன்ட்ரெஸ்ட்டோட 12,317 ரூபாய். இதையும் நீங்கள் எடுக்காமல் விட்டா 3 வருஷத்துக்கு அப்புறம் எடுக்காமல் விட்டீங்க அப்படின்னா அது நாலாவது வருஷம்லாம் கிடையாது, அடுத்த 5 வருஷம் கழிச்சு தான் எடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 14,287 ரூபாய். இந்த 14,287 ரூபாய் இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் வருஷம் வருஷம் சேமிக்கிற பணத்தை போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா 5 வருஷத்தில் எவ்வளோவா மாறுது? 71,435 ரூபாய். ஸோ இந்த 5 வருஷத்தில் கிட்டத்தட்ட 71,435 ரூபாய் ஆகுது. இதை வந்து உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த 10,000 சேமிக்கணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்சால் அதிகமாக கூட சேமிக்கலாம். அப்போ நீங்கள் 11,000 12,000 இந்த மாதிரி உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் சேமிக்கிறது வந்து அதிகப்படுத்தப்படுத்தப்படுத்த இங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு 70,000லேருந்து தாராளமாக 1 லட்சம் வரைக்கும் நீங்கள் இந்த 5 வருஷத்தில் நீங்கள் சேமிக்கலாம். இந்த 5 வருஷத்தில் நீங்கள் சேமிக்கலாம். அதனால் இந்த மெத்தடை வந்து நீங்கள் வந்து குறைஞ்ச சம்பளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் என்ன தான் வாங்க முடியும்னு யோசிக்காமல் டெய்லி 25 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 5 வருஷத்தில் உங்ககிட்ட 70 ரூபாய் 70,000லேருந்து 1 லட்சத்து வரைக்கும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.